ஜெனீவா பேச்சுவார்த்தையில் பெரும் குழப்பம். ஜெனீவாவில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் வளாகத்தில் விசேட உபகுழு கூட்டத்தில் பங்கேற்க சரத் வீரசேகர தலைமையிலான குழுவினர் இடைநடுவில் வெளியே சென்றிருக்கின்றனர். பசுமை தாயக அமைப்பு ஏற்பாடு செய்த இலங்கை குறித்த விசேட அமர்வு இன்று ஜெனீவாவில் குழு அறையில் பகல் பன்னிரண்டு மணியளவிலிருந்து ஒரு மணி வரை பசுமை தாயக அமைப்பின் ஏற்பாட்டில் பிரான்ஸ் மனித உரிமை மையத்தின் இயக்குனர் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்றிருக்கின்றது. குறித்த விசேட உபகுழு கூட்டத்திலேயே பங்கேற்க சரத் வீரசேகர தலைமையிலான இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பினருக்கும் புலம்பெயர் பிரதிநிதிகளுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலை இவர்கள் வெளியேறியிருக்கின்றனர். இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழ் மக்களின் பிரதிநிதிகளான கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஸ்ரீதரன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சிவாஜிலிங்கம், புலம்பெயர் அமைப்புகளின் உலகத் தமிழர் பேரவையின் தலைவர் பாதிரியார் இமானுவேல், தமிழர் இயக்க நாடு கடந்த தமிழீழ அரசாங்க பிரதிநிதிகள், பிரித்தானியா தமிழர் பேரவை மற்றும் தென்னிலங்கையின் இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பின் சரத் வீரசேகர தலைமையிலான பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்றிருந்த நிலையில் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களும் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் முன் கொண்டுவரப்பட வேண்டுமென்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இதன்போது விசனமடைந்த இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பின் பிரதிநிதி சரத் வீரசேகர இராணுவத்தினர் மீது குற்றம் சாட்டுவதை ஏற்க முடியாது என்றும் இராணுவத்தினரே யுத்தத்துக்கு பின்னரான மீட்பு பணிகளை முன்னெடுக்கின்றனர் என்று தெரிவித்தார். இதனையடுத்து சரத் வீரசேகர தலைமையிலான இராணுவத்தை பாதுகாக்கும் அமைப்பினருக்கும் புலம்பெயர் அமைப்பினருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. நிகழ்வை நடத்தியவர்கள் சர்ச்சை நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சித்த போதிலும் வாக்குவாதம் தொடர்ந்தது. இதனையடுத்து சரத் வீரசேகர தலைமையிலான குழுவினர் இடைநடுவில் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் ஜெனீவா பேச்சுவார்த்தையில் அமளி துமளி. ஜெனீவாவில் தமிழர்களின் பக்க அறையில் அமர்வில் சரத் வீரசேகர குழுவினர் பெரும் குழப்பம். இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL TVயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.